அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளிகளில் ஏழாம் வகுப்பு பருவம் இரண்டு இயல் இரண்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை பார்க்கிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாபதம், இதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல காணொளிகளில் இதுக்கு முன்னாடி ஆறாம் வகுப்பு பருவம் முதல் இரண்டு மூன்று, ஏழாம் வகுப்பில் முதல் இயல் முதல் பருவம் இதெல்லாமே பார்த்துட்டோம். நேரம் இருக்கிற அன்பர்கள் இதுக்கு முன்னாடி பதிவிட்ட இலக்கண பகுதிகளை போய் பாருங்கள். T N P S C, T R B, TET, police exam இதுபோல் தமிழ் எங்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. தினமும் போடக்கூடிய காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். படிச்சிருப்பீங்க. ஒரு முறை அப்படி போகும் பொழுது, பஸ்ஸில் போகும் பொழுது, ஓய்வாக இருக்கும் பொழுது திரும்பி பார்க்குறதுக்கு, படித்ததை நினைவுபடுத்தி பார்ப்பதற்கு, கேட்பதற்கு இந்த காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். படித்ததை திரும்ப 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 சொல்லி சொல்லி பார்க்கணும், இல்லைன்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய நினைவிலிருந்து நீங்காது. இன்று நாம் பார்க்க இருக்கிற இந்த காணொளிகளில் ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாபதம் என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல ஓரெழுத்து ஒரு மொழி, இதுக்கு முன்னாடி போட்ட காணொளிகளில் கூட சொல்லியிருந்தேன். ஓர் எழுத்தில் வரக்கூடிய எழுத்து ஈ, பூ, கை இதெல்லாமே ஒரே எழுத்து தான், ஆனால் பொருள் தரக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இரண்டு மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரும், நான்கு ஐந்து அந்த மாதிரி. இப்போ ஒரு எழுத்தில் பதில் சொல்லக்கூடிய பொருள் தரக்கூடிய எழுத்துக்களாக பவணந்தி முனிவர் அவர்கள் நன்னூலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சொற்களை சொல்கிறார். ஒரு மதிப்பில் கேட்டிருக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சிலே கேட்டிருக்கிறாங்க இந்த வினாவை. ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு சொல்லக்கூடிய நூல் நன்னூல், ஆசிரியர் பவணந்தி முனிவர் அவர்கள். இதில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டவணை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று வினாக்கள் அவசியம் அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதி. இந்த நாற்பத்தி ரெண்டும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு வினா அதிகபட்சம் மூணு, குறைஞ்சபட்சம் ஒன்றாவது வந்துடும். இது இல்லாமல் வினாத்தாளே கிடையாது. பொறுத்துக்கு வடிவில் கேட்கலாம், ஒரு சொல்லை கொடுத்துட்டு பொருள் தருக கேட்கலாம், இதுக்கு என்ன சொல் அப்படின்னு கேட்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆ, நெடில் ஆ அப்படின்னா பசு, நெடில் ஈ கொடு, நெடில் ஊ இறைச்சி, நெடில் ஏ அம்பு, ஐ என்பது தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. உயிரெழுத்துக்கள் இது போல் ஆறு எழுத்துக்கள் தனித்து வந்து தனக்கான பொருளை தருகிறது. அது கா வரிசையில் கா அப்படின்னா சோலை, கூ அப்படின்னா பூமி, கை அப்படின்னா ஒழுக்கம், கோ அப்படின்னா அரசன், இதெல்லாம் கா வரிசை. அடுத்து சகர வரிசையில் சா அப்படின்னா இறந்து போ அப்படின்னு அர்த்தம், சி அப்படின்னா இகழ்ச்சி, சே அப்படிங்கிறது உயர்வு, சோ அப்படின்னா மதில். இது சகர வரிசை. அடுத்து தகர வரிசையில் தா அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம், தீ அப்படின்னா நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தை தைத்தல், இதெல்லாமே தகர வரிசை. அடுத்து நகர வரிசை நா நாவு, நீ முன்னிலையில் இருக்கிற ஒருமையை பற்றி சொல்கிறது, நே அன்பு, நை அப்படின்னா இழிவு அப்படின்னு அர்த்தம், நோ வறுமை, இதெல்லாம் நகர வரிசை. இப்போ பகரம், பா அப்படின்னா பாடல், பூ அப்படின்னா மலர், பே அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் பகர வரிசை. அடுத்து மகர வரிசையில் மா அப்படின்னா மாமரம், மீ அப்படின்னா மா வான், மூ அப்படின்னா மூப்பு, மே அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மோ அப்படின்னா மோத்தல், இதெல்லாம் மகர வரிசை. யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை அப்படின்னா புல், வௌ அப்படின்னா கவர், நோ அப்படின்னு நோய், தூ அப்படின்னா உன். இதெல்லாமே ஓரெழுத்தில் வரக்கூடிய சொற்கள். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பகுதி பகுபதம், பகாபதம். பதம்னாவே சொல் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் போன காணொலியில். பதம் அப்படின்னாவே சொல் அப்படின்னு பார்த்துருந்தோம். பகு பதம் அப்படின்னு பகுக்கக்கூடிய பதம், பிரிக்கக்கூடிய சொல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு சொல்லை பிரித்தோம்னா அது பொருள் தரக்கூடிய வகையில் பிரித்தா அதுக்கு பேர் தான் பகுபதம். பொருள் தரக்கூடியில பொருள் தரக்கூடிய வகையில் பிரிக்க முடியாத சொற்களை பகா அப்படின்னா பிரிக்க முடியாத அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம பகுபதத்தை தான் பார்க்குறோம். வேலன் படித்தான், இந்த சொற்களை பாருங்கள். வேலன் என்னும் சொல்ல வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். படித்தான் அன் என்பதை படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சின்ன சின்ன சொற்களை பிரித்தா பொருள் தரக்கூடிய வகையில் இருந்தால் அதுக்கு பேர் பகுபதம். இதில் வந்து பகுபத உறுப்புகள் இருக்கிறது. இதில் பகுபதத்தை ரெண்டாக பிரிக்கலாம். பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு பிரிக்கலாம். பெயரில் பார்த்தீங்கன்னாக்க பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இந்த ஆறின் வகையில் பெயர் பகுபதம் இடம்பெற்று வரும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், கூற்று, காரணம் அப்படிங்கிற இடத்துல இதை கேட்டிருக்காங்க. பெயரில் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இந்த ஆறு நிலைகளில் பெயர் பகுபதம் இடம்பெறும். முதல்ல பொருள். இப்போ பொன்னன், பொன் கூட்டல் அன், பொன் அப்படிங்கிறது பொருள். இடம் நாடு கூட்டல் அன், நாடன், நாடு என்பது இடம். காலம் சித்திரை ஆண், சித்திரை என்பது காலம். கண்ணன், கண் என்பது ஒரு உறுப்பு, ஒரு சினை, அதனால் கண்ணன். இனியன், இனிமையான உடையவன், இனிமையுடையவன், அந்த பண்பு. தொழில் உழவு, உழவு கூட்டலன் உழவன். இதுபோல் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இந்த ஆறின் அடிப்படையில் ஒரு பெயர் பகுபதம் இடம்பெற்று வரும். அடுத்து வினை பகுபதம். பகுபதமாக அமையக்கூடிய வினைச்சொல் வினைப்பகுபதம். உதாரண உதாரணத்துக்கு உண்கிறான், நடக்கின்றான், படிக்கின்றான். இப்போ உண்கிறான் அப்படிங்கிறது உண் கூட்டல் கின்று கூட்டல் ஆண். அப்போ உண் அப்படின்னா செய்யக்கூடிய செயலை குறிக்கிறது. படிக்கிறான், படிக்கக்கூடிய செயலை குறிக்கிறது. இந்த மாதிரி வினையை குறித்து வரக்கூடியது வினை பகுபதமாகும். சரி, இப்போ இந்த பகுபத உறுப்புக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு இருக்குது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் இந்த ஆறுமே பகுபத உறுப்புகளாகும். ஒரு சொல்லுக்குள்ள அந்த ஆறு உறுப்பு இடம்பெற்று வரலாம், அல்லது ஒன்று இரண்டு குறைந்து வரலாம். ஆனால் அடிப்படையாக வரக்கூடிய உறுப்புகள் பகுதி, விகுதி கண்டிப்பாக வந்து தான் ஆகும், வேறு இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ பகுதி அப்படிங்கிறது முதல்ல எதுவாக இருக்கும் அப்படின்னா ஒரு சொல்லினுடைய முதலில் இடம்பெற்று வரக்கூடியது பகுதி தான். அது பார்த்திங்கன்னா ஒரு சொல்லின் வேர்ச்சொல்லாக இருக்கும். அந்த வேர்ச்சொல் எப்படி இருக்குன்னா கட்டளை சொல்லாக இருக்கும். நட, போ, வா, உட்கார், சாப்பிடு.
கட்டளை வடிவில் இருந்தால் அதுக்கு பேர் ஆணையிடுவது போல், ஆர்டரிங் வேர்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழில் கட்டளை சொல். அந்த சொல்லினுடைய வேர், ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தினுடைய வேர் சரியாக இருந்தால் தான் மேலே வரக்கூடிய மரங்கள், பழங்கள், காய்கள் எல்லாம் சரியாக இருக்கும். அப்போ ஒரு சொல் ஒரு மொழியில் வேர்ச்சொல் எங்கே அதிகமாக காணப்படுதோ அந்த மொழி நிலைப்பற்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த படிக்கிறான் அப்படிங்கிறதுல வேர்ச்சொல் எது? படி. நடக்கிறான் என்பதில் வேர்ச்சொல் எது? நட. அந்த வேர்ச்சொல்லை வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த நிலைகளை நம்ம மாற்றிக்கலாம். அப்போ கட்டளையாக வரக்கூடிய சொல்லு தான் பகுதி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பகுபதத்தில் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றை காட்டுவது விகுதி. முதல்ல இருப்பது பகுதி, கடைசியில் இருப்பது விகுதி. விகுதி எப்படி இருக்குமா? திணை காட்டும், பால் காட்டும், எண் காட்டும், இடம் காட்டும். அடுத்தது முற்று, எச்சம், இதையெல்லாம் காட்டுவதுக்கு பேர் தான் விகுதியாகும். திணைனா நமக்கு தெரியும், அஃறிணை, உயர்திணை. பால்னா தெரியும் நமக்கு, ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்னு. எண்ணான்னு தெரியும் நமக்கு, ஒருமை பன்மை. தன்மை இடம்னா தெரியும், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதெல்லாம் காட்டி நின்றால் அதுக்கு பேர் விகுதி ஆகும். அடுத்தது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் காலத்தை அல்லது எதிர்மறையை காட்டி வருவது இடைநிலை ஆகும். இதில் காலம் இருந்தால் கண்டிப்பாக மூணு காலம்தான். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது மூன்றும் காட்டும். அடுத்து என்ன வரும்? எதிர்மறையும் காட்டும். இப்படி இருந்தால் அதுக்கு பேர் இடைநிலை. இந்த இடைநிலைகளை நம்ம பின்னாடியெல்லாம் விளக்கமாக நிறைய பகுதிகள் இருக்குது, நம்ம பார்க்கலாம். அடுத்தது பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்து சந்தியாக வரும். எங்கெங்கே பகுதிக்கும் இடைநிலைக்கும் வரக்கூடிய இடத்துல சந்தி இடம்பெற்று வரும். அதே போல் பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில தான் சாரியை என்ற அசைச்சொல் இடம்பெற்று வரும். பகுதி, சந்தி, இடைநிலை இந்த இடத்துல ஒரு மாற்றம், ஒரு எழுத்து வேறு ஒரு எழுத்தாக திரிகிறது, அதுக்கு பிறகு தான் விகாரம் என்று அழைக்கலாம். கீழே பாருங்கள், அற்புதமான ஒரு சொல். இப்போ வந்தனன் அப்படிங்கிற சொல்லு தான். இதனுடைய வேர்ச்சொல் எப்படி இருக்கும்னா வா அப்படிங்கிற சொல்லு தான் வந்தனன் என்று வந்திருக்கிறது. அப்போ வா என்பது பகுதி, அதில் வா என குறுகி வந்தது அது விகாரம். ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக திரிந்தால் விகாரம் அடைந்து எழுத்து மாறுது இல்லையா, அதுதான் விகாரம். வா என குறுகியது விகாரம். இத்து சந்தி, இந்தானது விகாரம். வருதல் அப்படிங்கிற சொல்லு தான் வந்தனன் அப்படின்னு வந்திருக்கிறது.
வித்து தான் இந்தாக மாறி இருக்கிறது. இறந்த காலத்து வந்தனன் அப்படிங்கிறது இத்து இறந்த காலமாக இடம்பெற்றிருக்கிறது. அன் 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 என்பது சாரியை, அன் என்பது ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதுபோல் ஆறு உருபுகளையும் இடம்பெறக்கூடிய சொற்களும் இருக்குது. ஒன்று இரண்டு உருபுகள் குறைந்து வருவதும் உண்டு. அடுத்தது பகா. பகா அப்படின்னா பிரிக்க முடியாத, ஒரு சொல்லில் பிரிக்க முடியாத, பிரித்தால் பொருள் தரக்கூடியதாக இருக்காது. அதனால தான் அதை பகாபதம் அப்படின்னு சொல்கிறோம். அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக தான் இருக்கும். மரம், கழனி, உண், எழுது ஆகிய சொற்களை நாம் பார்க்கும் பொழுது இந்த உறுப்புகள் எல்லாம் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாதது. இவ்வாறு பிரிக்க முடியாத பகுபத உறுப்புகளாக இருப்பது வெறும் அடிச்சொல், வேர்ச்சொல் மட்டும்தான். அதை பிரிக்காலும் பிரித்தாலும் பொருள் தரக்கூடியதாக இருக்காது. இதுக்கு பேர் பகாபதம். இதில் பாருங்கள், பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு சொற்களிலும் இந்த பகாபதம் இடம்பெற்று வரும். எப்படி பெயர்லேயும் பகாபதம் இருக்குது. இப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று, இது பிரிக்க முடியாது. அதே மாதிரி வினையில் நட, வா, படி, வாழ், இதுவும் வினை, இதில் பிரிக்க முடியாது. இடையில் பாருங்கள், மண், கொள், தில், போல் இடைச்சொற்கள். உரிச்சொல் உரு, தவ, நனி, களி, இதெல்லாமே உரிச்சொற்கள். இதுபோல் பெயர், வினை, இடை, உரியிலையும் பகாபதங்கள் இடம்பெற்று வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னாடி இருக்கிற பயிற்சியை பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு காணொலிக்கும் நாம் சொல்லிட்டு வரேன். இந்த இப்போ நன்னூலில் தமிழில் எவ்வளோ எழுத்து இருக்குது ஒரு எழுத்தில் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இப்போ எழுதினான் என்பது என்ன பகுபதமாக பகாபதமாக எந்த வகையில் இடம் வருது அப்படின்னா வினை. எழுதுதல் என்பது வினை தானே, அப்போ வினை பகுபதம். அடுத்து பெயர் பகுபதம் எத்தனை வகைன்னா ஆறு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். காலத்தை காட்டக்கூடிய பகுபத உறுப்புக்கு எது? இடைநிலை. காலத்தை தான் காட்டும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எதிர்மறை, இந்த காலங்களை காட்டக்கூடியது இடைநிலை ஆகும். அடுத்தது ஒரு பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுருவாங்க. பெயர் பகுபதம் எது? இப்போ பெரியாருங்கிறது பெயர் இல்லையா, பெயர். வினை பகுபதம் எது? வாழ்ந்தான் என்பது வினை. இடை பகுபதம், இடைச்சொற்கள் எங்கு? மண் என்பது இடைச்சொல். அடுத்து உரி பகாபதம் எது? நனி என்பது. இதுபோல் பொறுத்துகை இதே பயிற்சியில் இருக்கிறத அப்படியே எடுத்து கூட வினாக்களாக கேட்கலாம். இந்த மாதிரி கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது சொற்களை வந்து பிரித்து காட்ட சொல்லுவாங்க, அல்லது பிரித்து இதெல்லாம் சரியா அப்படின்னு பார்க்க சொல்லுவாங்க. இதுவும் பகுபதத்தில் கேட்டிருக்காங்க. புணர்ச்சி பகுபதத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு வினாக்கள் ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் பேசுவாள், போவாள், போ பகுதி, இவ்வு என்பது என்னது? போவாள்னா நாளைக்கு போவா, எதிர்கால இடைநிலை.
ஆள் என்பது போவாள்னா பெண்பாலை தான் குறிக்குது. அப்போ பெண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நடக்கின்றான், நட என்பது பகுதி, கி இக்கு என்பது சந்தி, கின்று என்பது இப்போ நடக்கிறாங்க, அதனால் அது நிகழ்கால இடைநிலை. ஆண் என்பது ஆண்பால் வினைமுற்று விகுதியாக இடம்பெற்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. மூவிடங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. மூவிடம், மூவிடம் நமக்கு தெரியும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது. தன்மை அப்படின்னா இப்போ இடம் என்பது மூன்று வகையில் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதுவும் வினாக்களாக வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாக்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி கேட்டுறாங்க. தன்மை அப்படிங்கிறத நான், நாம், நாங்கள், எம், எம், எங்கள், இதெல்லாமே தன்மை. தன்னை பற்றி சொல்கிறது. முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி சொன்னால் முன்னிலை. நீ, நீர்கள், நீர், நீவீர், உன், உங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தன்னையும் முன்னால் இருப்பவரையும் அல்லாமல் மூன்றாவது ஒருவரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு பேர் படர்க்கை. அவன், அவள், அவர்கள், அது அப்படின்னு சொல்லலாம். இதுபோல் சொற்கள் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கையில் ஒரு வாக்கியங்கள் வந்து அதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி தான் வினாக்கள் கேட்குறாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி ஒரு பயிற்சி. அதில் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து சொற்கள், ஓரெழுத்து சொல்லில் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எளிமையான பயிற்சி தான், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உன் பெயர் என்ன அப்படின்னு தான் நம்ம வரலாம். ஏழாம் வகுப்பு மாணவர், நாம் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். அடுத்தது அது எப்படி ஓடும், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த மாதிரி இல்லை எளிமையானது, அதனால தான் நான் சொல்லலை, அதை நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்து ஓரெழுத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா ஓரெழுத்தில் சொல். இப்போ புல்லை மையக்கூடியது எது? ஆ. சுடும் எது? தீ. பேசும் நா பேசும். பறக்கும் ஈ. மனம் வீசும் பூ. இதில் சொல்ல கொடுத்துட்டு இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இது கீழே கேட்டிருக்காங்க இல்லையா, தானா என்ன? கொடு. தீனா என்ன? நெருப்பு. பான பாடல். தைன தைத்தல். வைன புல். மைன மஞ்சனம். ஒரு சொல்லை கொடுத்துட்டு இந்த நாலில் எது சரியானது ஒரு எழுத்து ஒரு மொழியில் அப்படின்னு வினாக்கள் கேட்பாங்க. அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. அடுத்தது இருபொருள் தருமாறு ஒரு தொடர் அமைக்கணும். இந்த அமைச்செல்லாம் காட்ட மாட்டாங்க, சரியா இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் உண்டு. எது சரி அப்படின்னு கேட்பாங்க. ஆறு, ஆறு அப்படின்னா ஆறு எண்களை குறிக்கும்.
அடுத்து ஆறு கால்களை உடைய ஈயை குறிக்கும். இந்த மாதிரி சொற்கள் பொருள் இருபொருள் தரக்கூடிய சொற்களில் கேட்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கலைச்சொல் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு இயல்லையும் இருக்குது, பார்த்துங்கன்னு சொல்லியிருக்கேன். பல காணொலிகளில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். சம்மர் வெக்கேஷன் அப்படின்னு கோடை விடுமுறை. குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர். பட்டம்னா டிகிரி. லிட்ரஸி கல்வி அறிவு. மோரல் நீதி. யூனிஃபார்ம் சீருடை. கைடன்ஸ் வழிகாட்டுதல். டிசிப்ளின் ஒழுக்கம். இதுபோல் இரண்டாவது இயலில் இருக்கிற பகுதியில் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். இலவசமாக உங்கள் வீட்டுக்கே வந்து கையடக்க அலைபேசிக்குள்ளே திறன்பேசிக்குள்ளே தமிழ் இலக்கணத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எனக்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி எடுத்து சொல்லுங்கள் இலவசமாக. இனி வரக்கூடிய காணொளிகளில் அடுத்தடுத்த பகுதிகளில் தினமும் ஏதாவது பகுதிகளில் கண்டிப்பாக உங்களுக்காக பதிவிடுறேன். ஏதாவது ஒரு பகுதியில் கண்டிப்பாக தமிழ் இலக்கணம் முடிச்சுட்டு அடுத்து தமிழ் இலக்கியம் பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா மற்ற இலக்கிய வகைகளும் பார்த்துட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.